எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் யூனிட் எயிட்லிருந்து திரும்ப திரும்ப கேள்விகள் கேட்கக்கூடிய ஆங்கிலேயர்களுக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க, நாம் இந்த டாப்பிக்கை எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஒன்னில் திருச்சி பிரகடனத்தை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆங்கிலேயருக்கு எதிரான ஆரம்பகால எதிர்ப்பின் போது திருச்சி பிரகடனத்தை வெளியிட்டவர் அது யாருன்னு கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன்: வீரபாண்டிய கட்டபொம்மன், வேலு நாச்சியார், மருது சகோதரர்கள், பூலித்தேவர். இந்த நாலு ஆப்ஷனில் மருது சகோதரர்களை தவிர மீதி மூன்று பேருமே திருச்சி பிரகடனம் வெளியிட்ட போது உயிரோட இல்லை. அதனால் திருச்சி பிரகடனத்தை வெளியிட்டவங்க மருது சகோதரர்கள் தான். ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாம் ஆண்டு வெளியிடப்படுது. அடுத்த கேள்வி குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் பாளையக்காரர் முறையை பற்றி ஒரு கேள்வி. சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. பாளையக்காரர் முறை காக்கத்திய பேரரசில் நடைமுறையில் இருந்தது. கான் சாஹிப்பின் இறப்புக்கு பின்பு பூலித்தேவர் நெல் கட்டும் செவ்வலை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் மீண்டும் கைப்பற்றினார். கம்பெனி நிர்வாகத்திற்கு தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்கள் ஈடுபட்டதால் யூசப் கான் துரோகி என்று குற்றம் சாட்டப்பட்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் தூக்கிலிடப்பட்டார். இங்கே பாளையக்காரர் ஈடுபட்டதால்னு இருக்குது இல்லைங்களா, அதுக்கு இடையில பாளையக்காரர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதால் யூசப் கான் வந்து துரோகின்னு குற்றம் சாட்டப்பட்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் தூக்கிலிடப்படுறார். ஒண்டி வீரன் கட்டபொம்மனின் படைப்பிரிவில் ஒற்றை தலைமையேற்று வழி நடத்தியவர். ஸோ நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு ஆப்ஷனில் எது இதெல்லாம் சரின்னு கேட்குறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பாளையக்காரர் முறை காக்கத்திய பேரரசில் நடைமுறையில் இருந்தது. இதை அறிமுகப்படுத்தியவர் வந்து பிரதாபத்ரன். பிரதாபத்ரன் அப்படிங்கிற அரசன் தான் காக்கத்திய பேரரசில் அறிமுகப்படுத்துகிறார். ஸோ பாளையக்காரர் முறை பிரதாபத்ரனுடைய காக்கத்திய பேரரசு அமைப்பிலிருந்து தான் தமிழ்நாட்டுக்குள்ளே வருது. தமிழ்நாட்டுக்குள்ளே அறிமுகப்படுத்தியவர் வந்து அரியநாதர் அப்படிங்கிற ஒரு அமைச்சரோட உதவியினால் விஸ்வநாத நாயக்கர், அதாவது மதுரையை ஆண்ட விஸ்வநாத ஆய்க் நாயக்கர் தான் வந்து பாளையக்காரர் முறையை அமல்படுத்துகிறாரு தமிழ்நாட்டில். அடுத்தது கான் சாஹிப், அதாவது மருது நாயகம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அவர் தான் கான் சாஹிப். இந்த கான் சாஹிப் இறப்புக்கு பின்பு பூலித்தேவர் நெற்கட்டும் செவ்வலை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் மீண்டும் கைப்பற்றினார். ஆமாம், இந்த கான் சாஹிப் தான் பூலித்தேவரை தோற்கடிப்பார். ஸோ கான் சாஹிப் இறந்த உடனே இவர் மறுபடியும் போய் தன்னுடைய நெற்கட்டும் செவ்வல் அப்படிங்கிற ஒரு பாளையம் அவருடையது, பூலித்தேவருடையது, அதை மீண்டும் மீட்டுக்கிறார்.
கம்பெனி நிர்வாகத்திற்கு தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதால் யூசுப் கான் எனப்படும் மருதுநாயகம் துரோகி என்று குற்றம் குற்றம் சாட்டப்பட்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் தூக்கிலிடப்பட்டார். இதுவும் சரியான கருத்து தான். யூசுப் கான் என்ன பண்ணுவார்னா, பாளையக்காரர்களுடைய தலைவராக கருதப்பட்ட பூலித்தேவனை வெற்றி பெற்றதுடன் இவர் என்ன பண்ணுறாருன்னா, திருவிதாங்கூர் மன்னர்கிட்டையும் கிழக்கு மேற்கு பாளையக்காரர்கள் நிறையா பேர்கிட்ட கம்பெனியுடைய பர்மிஷன் இல்லாமல் இவர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு எல்லாத்தையும் தன்னுடைய ஆளுகைக்கு கீழே கொண்டு வர முயற்சி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி கம்பெனி நினச்சிக்கிட்டு இவரை தூக்கில் போட்டுருவாங்க. அடுத்து ஒண்டி வீரன் கட்டபொம்மனின் படைப்பிரிவில் ஒற்றை தலைமை ஏற்று வழி நடத்தியவர். ஒண்டி வீரன் அப்படிங்கிறவர் வந்து கட்டபொம்மனுடைய படை, அதாவது கட்டபொம்மனுடைய படையில் அவர் இருந்தவர் இல்லை, அவர் வேற ஒருத்தருடைய படையில் இருந்தவர். அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஸோ மூணு ஆப்ஷன்ஸ் தான் சரி. ஏ பி சி இந்த மூன்றும் சரி, டி தவறானது. அடுத்த கேள்வி, இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. இதுவும் பாளையக்காரர் முறையை பற்றியான ஒரு கேள்வி. இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, யார் யார் எங்கெங்கே தூக்கிலிடப்பட்டாங்க அப்படிங்கிற நபருடைய பெயரையும் இடத்தையும் பொறுத்து சொல்லி கேட்டிருக்காங்க. முதல்ல சிவசுப்பிரமணியம், இவர் வந்து கட்டபொம்மனுடைய தலைமை அமைச்சராக இருந்தவர். அடுத்தது கட்டபொம்மன், அதுக்கடுத்தது மருது சகோதரர்கள், அதற்கடுத்தது தீரன் சின்னமலை. இவங்கெல்லாம் எங்கெங்கே தூக்கிலிடப்பட்டாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கட்டபொம்மன் கயத்தாறுல தூக்கிலிடப்பட்டார், இது நமக்கு தெளிவாக தெரியும். அடுத்தது தீரன் சின்னமலை, இவர் வந்து சங்ககிரி கோட்டையில் தூக்கிலிடப்படுறார். இந்த ரெண்டுமே வந்து பெரிய நம்மளை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணாது. தீரன் சின்னமலை வந்து அவருடைய கோட்டையான சங்ககிரி கோட்டையிலேயே அவரை வந்து தூக்கிலிட்டுறாங்க. கட்டபொம்மனை கயத்தாறு கோட்டையில் தூக்கிலிடுறாங்க. அதுவே சிவசுப்பிரமணியம் அப்படிங்கிறவங்களை எங்கே தூக்கிலிடுறாங்க அப்படின்னா நாகலாபுரம் அப்படிங்கிற பகுதியில் தூக்கிலிடுறாங்க. மருது சகோதரர்களை எங்கே தூக்கிலிடுறாங்க அப்படின்னா திருப்பத்தூர் கோட்டை. திருப்பத்தூர் கோட்டையில் மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்படுறாங்க. ஸோ இதை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது மருது சகோதரர்கள் வந்து ஒரு ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிராக அறிக்கை வெளியிட்டு திருச்சி பிரகடனம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான ஒரு மைல்கல்லை ஏற்படுத்தியவங்க, நம்மளுடைய விடுதலை போராட்டத்திலே திருப்பத்தை ஏற்படுத்தியவங்க, அவங்கள திருப்பத்தூர் கோட்டையில் தூக்கிலிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். திருப்பத்தை ஏற்படுத்தியவங்களை திருப்பத்தூரில் தூக்கிலிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். கட்டபொம்மனை கயத்தால் கட்டி தூக்கிலிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சிட்டோம்னா கயத்தாறு ஞாபகத்துக்கு வந்துடும். ஸோ வந்து இது கொஞ்சம் ஈஸியானதான். ஏன்னா தீரன் சின்னமலை வந்து சங்ககிரி பகுதியில் ஒரு பாளையக்காரராக இருந்தவர் தான். அதனால் சங்ககிரி கோட்டையில் அவரை தூக்கிலிடுறாங்க. அடுத்த கேள்வி, மறுபடியும் குரூப் ஃபோரில் பாளையக்காரர் முறை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. பொருத்தமான இணையை கண்டறிக.
இப்போது ஒண்டி வீரன் இவர் யாருக்கிட்ட வேலை செஞ்சார் அல்லது இவர் சம்பந்தமான நபர்கள் யார் அப்படின்னு மருது பாண்டியர்கள்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது கோபால் நாயக்கர் திண்டுக்கல் கூட்டமைப்பு, குயிலி பூலித்தேவர், முத்துவடுகநாதர் காளையர் கோவில் போர். இப்போ இந்த நால் நான்கு இணைகளை கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இணை பார்த்தோம்னா ஒண்டி வீரர், இவங்க மருது பாண்டியர்கள்கிட்ட வேலை செய்யலை. இவர் வீரபாண்டிய கட்டபொம்மன்கிட்டையும் வேலை செய்யலை. இவர் யாருக்கிட்ட வேலை செஞ்சாருன்னா பூலித்தேவர்கிட்ட வேலை செஞ்சவர். ஓகேங்களா? அடுத்து கோபால நாயக்கர் திண்டுக்கல் கூட்டமைப்பு. இப்போ இந்த திருச்சி பிரகடனத்துக்கு முன்னாடி பாளையக்காரர்கள்லாம் தங்களுக்குள்ள ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்திக்கிறாங்க. அந்த கூட்டமைப்பில் கோபால் நாயக்கரும் ஒரு முக்கியமான நபராக இருக்கார். இவர் வந்து திண்டுக்கலை சார்ந்த ஒரு பாளையக்காரர், அதாவது விருப்பாட்சி கோட்டையில் வசித்த ஒரு பாளையக்காரர். அடுத்தது குயிலி. குயிலி வந்து பூலித்தேவர்கிட்ட வேலை செய்யலை. குயிலி வந்து யார்கிட்ட வேலை செஞ்சாங்க? வேலு நாச்சியார்கிட்ட வேலை செஞ்சவங்க. அதனால் இந்த இணையும் தவறு. அடுத்தது முத்துவடுகநாதர். முத்துவடுகநாதர் யாருன்னா நம்முடைய வேலு நாச்சியார் அப்படிங்கிற அரசியுடைய கணவர். ஓகேங்களா? சிவகங்கையை ஆட்சி செய்த ஒரு சேதுபதி. இந்த முத்துவடுகநாதர் ஆங்கிலேயருக்கு எதிராக ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு காளையர் கோவில் அப்படிங்கிற ஒரு இடத்துல நடந்த போரில் மரணம் அடைகிறார். ஸோ இந்த இரண்டு மற்றும் நான்காவது கூற்றுகள் தான் சரி. அடுத்த கேள்வி, மறுபடியும் குரூப் ஃபோரில் ஒரு கேள்வி. கீழ்கண்டவற்றினை வரிசைப்படுத்துக. பூலித்தேவன் மரணம், குயிலி இறப்பு, கட்டபொம்மன் இறப்பு, மருது சகோதரர்கள் இறப்பு. நான் முன்னாடியே சொன்னேன், ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கில் பூலித்தேவன் வந்து யூசப் கான் இறந்ததுக்கப்புறம் மறுபடியும் நெற்கட்டும் செவலை வந்து கைப்பற்றுறாரு. அதுக்கப்புறம் ஒரு மூணு வருஷம் கழித்து கேம்பிள் அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேய இராணுவ அதிகாரி பூலித்தேவனை மீண்டும் வெற்றி கொண்டு அவரை காட்டுக்குள்ளே துரத்தி அடிச்சிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் அவர் மாயமாக மறைஞ்சிடறாரு அல்லது இறந்துடுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் தான் இருக்குது. அதுக்கடுத்தது இந்த தமிழ்நாட்டில் ஆங்கிலேயருக்கு எதிராக வந்து போர்க்கொடி தூக்குனது வந்து வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் என்ன பண்ணுறாங்க, கோபால நாயக்கர்கிட்ட போய் உதவி உதவி கேட்குறாங்க, ஹைதர் அலி கிட்ட உதவி கேட்குறாங்க. இந்த மாதிரி உதவிகளை வச்சுக்கிட்டு மருது சகோதரர்களை தளபதிகளாகவும் தலைமை அமைச்சராகவும் வச்சுக்கிட்டு ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட்டு அவங்களுடைய சிவகங்கை பாளையத்தை மீட்கிறாங்க. ஸோ குயிலி வந்து அந்த போரில் தான் இறக்குறாங்க. ஸோ பூலித்தேவனுக்கு அடுத்தது தான் குயிலி இறக்குறாங்க. கட்ட கட்டபொம்மன் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு வாக்கில் தான் வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக போரிடுறாரு. ஸோ அவரும் அதற்கப்புறம் தான் இறக்குறாரு. மருது சகோதரர்கள் கடைசியாக இருக்கிறாங்க. பாளையக்காரர்களுடைய அந்த கிளர்ச்சி அப்படிங்கிறது மருது சகோதரர்களுடைய மறைவுக்கு பின்பு அது அப்படியே அடங்குது. ஸோ இது வரிசை சரியாக தான் இருக்குது. அடுத்த கேள்வி, திருச்சி பிரகடனத்தை வெளியிட்டவர் யார்? இது வந்து முன்னாடி தேர்வுகளில் கேட்கப்பட்ட கேள்வி. இதுக்கு நான் ஆண்டு வாரியாக அல்லது தேர்வு வாரியாக நான் இதுக்கு வந்து மென்ஷன் பண்ணல, ஏன்னா இதெல்லாம் நிறையா கேள்விகள் நான் தொகுத்துருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் வரிசையாக பார்த்துக்குங்க. திருச்சி பிரகடனத்தை வெளியிட்டது யார்? மருது பாண்டியன். அடுத்தது, கீழ்கண்ட காரணிகளில் தென்னிந்திய கிளர்ச்சிக்கு காரணமாக அமைந்தது எது? பாளையங்களில் கம்பெனியின் சீர்திருத்தம், கம்பெனி பொருளாதார சுரண்டல் மற்றும் அதிகப்படியான வரி விதிப்பு, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் ஏற்பட்ட பஞ்சம், கம்பெனி நடத்திய அடிக்கடியான போர். ஸோ பாளையங்களில் கம்பெனி சீர்திருத்தம் ஏற்படுத்துது. அதாவது ஆற்காட்டு நவாப் கிட்ட இருந்து பாளையங்கள் கிட்ட வரி வசூலிக்கும் உரிமையை பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி பெற்றவுடன் பாளையங்களில் இந்தந்த வரி கொடுக்கணும், இப்படித்தான் நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சீர்திருத்தங்களை ஏற்படுத்துகிறாங்க. அடுத்தது கம்பெனி வந்து பொருளாதார ரீதியாக சுரண்டது, அதிகப்படியான வரி விதிக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் பெருமளவு பஞ்சம் ஏற்படுது. அடுத்தது கம்பெனி நடத்திய அடிக்கடி போர்கள். அடிக்கடி வந்து பாளையங்களுக்கு இடையிலையும் பாளையங்கள் மேலேயும் கம்பெனி வந்து போர் தொடுத்துக்கிட்டே இருக்குது. இதனாலையும் வந்து தென்னிந்திய கிளர்ச்சி ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் கொடுத்துருக்கிற அனைத்து காரணங்களும் தென்னிந்திய கிளர்ச்சிக்கு காரணமானவை தான். அடுத்த கேள்வி, இது வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி ஒரு கேள்வி. கீழ்கண்ட கூற்றுகளில் வீரபாண்டிய கட்டபொம்மன் பற்றி சரியான கூற்று எவை? வீரபாண்டிய கட்டபொம்மன் திருவாங்கூர் மன்னர் ஆவார். ஆங்கிலேயர் அவரை பிடித்து தூக்கிலிட்டனர். பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்கா பாளையக்காரர் ஆவார். புரட்சிக்கு பின்பு அவருடைய ஆட்சி பகுதியை பெற்றுக்கொண்டார். இப்போ கட்டபொம்மன் திருவாங்கூர் மன்னர் ஆவார் கிடையாது. கட்டபொம்மன் ஒரு மன்னரே கிடையாது. அவர் வந்து ஒரு பாளையத்தின் தலைவர். அவர் அவருடைய ஜெகவீர பாண்டியன் அப்படிங்கிற தந்தையுடைய பாஞ்சாலங்குறிச்சி பாளையத்திற்கு வாரிசுரிமை அடிப்படையில் அவர் தலைவராக வர்றாரு. அதனால் முதல் கூற்று தவறு. ஆங்கிலேயர் அவரை பிடித்து தூக்கிலிட்டனர். ஆமாம், அவரை ஆங்கிலேயர்கள் தூக்கிலிடுறாங்க. அடுத்தது பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரராக இருந்தார். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வாரிசுரிமை அடிப்படையில் பாஞ்சாலங்குறிச்சியுடைய பாளையக்காரராக இவர் பொறுப்பேற்றுக்கிறாரு. அடுத்தது புரட்சிக்கு பின்பு அவருடைய ஆட்சி பகுதியை பெற்றுக்கொண்டார். புரட்சினா இந்த தென்னிந்திய புரட்சி அப்படிங்கிறது வந்து இந்த ஒட்டுமொத்தமாக வீரபாண்டிய கட்டபொம்மன்லேருந்து ஆரம்பித்து அடுத்து வந்து திண்டுக்கல் கூட்டிணைவு, அப்புறம் திருச்சி பிரகடனம், அதுக்கப்புறம் ஒரு போர் நடக்குது. இந்த போர் போரெல்லாம் முடிஞ்ச இந்த போர் எல்லாமே சேர்ந்ததான் வந்து தென்னிந்திய கிளர்ச்சி அல்லது புரட்சி. இதற்கு அப்புறம் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய ஆட்சி பகுதியை பிரிட்டிஷ்காரர்கிட்ட வாங்கிக்கிறதா சொல்கிறாங்க. பட் தென்னிந்திய கிளர்ச்சி உச்சநிலையை அடையிறதுக்கு முன்னாடியே, திருச்சி பிரகடனத்துக்கு முன்னாடியே வீரபாண்டிய கட்டபொம்மனை ஆங்கிலேயர்கள் தூக்கிலிட்டு விட்டனர். அதனால் அவர் வந்து அவருடைய ஆட்சி பகுதியை மீண்டும் வாங்கலை. ஸோ இரண்டு மற்றும் மூன்றாவது கூற்று தான் சரி. அடுத்தது பாளையக்காரர்களுக்கு எதிராக போரிட்ட இராணுவ தளபதிகளை பற்றியான கேள்வி. பூலித்தேவனால் தோற்கடிக்கப்பட்ட ஆங்கில தளபதி யார்? பூலித்தேவன் ஒரு ஆங்கில தளபதியை தோற்கடிக்கிறார். அதுதான் வந்து பாளையக்காரர்களுக்கு பெரும் உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்துது. நம்மளாலையும் ஆங்கிலேயர்களை தோற்கடிக்க முடியும், சரியான திட்டமும் ஒழுங்கும் நம்மளுடைய படை வீரர்கள்ட்ட இருந்ததுன்னா நம்மளால் கண்டிப்பாக ஆங்கிலேயர்களை தோற்கடிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை ஏற்படுத்துனது பூலித்தேவன் தான். அதற்கு பின்னாடி தான் காளையர் கோவில் போர் நடக்குது, சிவகங்கை போர் நடக்குது. இதில் வேலுநாச்சியார், மருது சகோதரர்கள், ஐதர் அலி, திப்பு சுல்தான் இவங்கெல்லாமே இதுக்கு பின்னாடி தான் ஊக்கம் பெறுறாங்க. So general Alexander Heron, general Alexander Heron அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேய தளபதியை தான் பூலித்தேவன் வந்து தோற்கடிக்கிறார். ஸோ இதை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. ஒரு தமிழ் தலைவர் அல்லது தமிழ் மன்னனால் தோற்கடிக்கப்பட்ட முதல் ஆங்கிலேய தளபதி ஜெனரல் அலெக்சாண்டர் ஹெரான். ஓகேங்களா? அடுத்தது வீரபாண்டிய கட்டபொம்மன் குறித்து ஒரு தகவல் கேட்குறாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம் எது? இது திரும்ப திரும்ப பழைய காலங்களில், ஐ மீன் முந்தைய ஆண்டு வினாக்களில் திரும்ப திரும்ப இந்த கேள்வி இடம்பெற்றிருக்கு. அதனால் இது முக்கியமான கேள்வி. வீரபாண்டிய கட்டபொம்மனை கயிற்றில் தூக்கிலிட்டனர் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. கயிற்றுல தான் தூக்கிலிட்டாங்க. கயிறுனா கயத்தாறு. வீரபாண்டிய கட்டபொம்மனை கயற்றாரில் தூக்கிலிடுறாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த கேள்வி, ராணி மங்கம்மா எங்கிருந்து ஆட்சி புரிந்தார் அல்லது ஆட்சி செய்தார்? இந்த கேள்வி, இந்த கண்டென்ட் வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் இல்லை, பட் இது வந்து பழைய கொஸ்டின் பேப்பரில் இருந்துச்சு. ஒருவேளை ராணி மங்கம்மாவை பற்றி நமக்கு ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா இந்த இது வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அவருடைய ஆட்சி பகுதி எது அப்படிங்கிறது கேட்கலாம். அதனால் ராணி மங்கம்மா வந்து மதுரையை ஆட்சி செய்த ஒரு அரசி. அடுத்த கேள்வி, வீரபாண்டிய கட்டபொம்மன் குறித்த இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட நாள் எது? இதையும் திரும்ப திரும்ப கேட்டிருக்காங்க. ஸோ பத்து பதினொன்று ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, திருச்சி பிரகடனம் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று. ஸோ அதுக்கு முன்னாடியே இவரை தூக்கிலிட்டுறாங்க. பத்து பதினொன்று ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. இந்த டேட்டா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்து பதினொன்றுங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. தொண்ணூத்தொம்பது உங்களுக்கு ஈஸியாக ஞாபகத்தில் வரும் நீங்கள் வீரபாண்டிய கட்டபொம்மனை தொடர்ந்து படிக்கும்போது. அடுத்த கேள்வி, ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை செய்து கொள்ளப்பட்ட ஆண்டு. இந்த ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை அப்படிங்கிறது மூன்றாம் மைசூர் போரில் ஏற்பட்ட உடன்படிக்கை. இது திப்பு சுல்தானுக்கும் ஆற்காட்டு நவாப்புக்கும் இடையில ஏற்பட்ட உடன்படிக்கை. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் இந்த உடன்படிக்கை ஏற்படுத்தப்படுது. இதை நாம் ஞாபகம் வச்சுக்கணும். ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் சுதந்திர மரத்தை நட்டவர் யார்? திப்பு சுல்தான். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ரிப்பீட்டடாக நம்மளுடைய பழைய கே கேள்வித்தாள்களில் இந்த கேள்வி இருக்குது. ஆனால் சிலபஸில் இப்போ இன்றைய சிலபஸில் பார்க்கும்போது இந்த திப்பு சுல்தான் பற்றியான கேள்விகள் வந்து பிரதிபலிக்கிற மாதிரியான கண்டென்ட் சிலபஸ்லையும் இல்லை, ஸ்கூல் புத்தகத்துலையும் இல்லை. ஸோ நம்ம இதை பற்றி பயந்துக்க வேண்டாம். இந்த இந்த மாதிரி சின்ன சின்ன கேள்விகளை மட்டும் நம்ம இடையில சேர்த்திக்கலாம். அடுத்தது வேலூர் சிப்பாய் கலகம் பற்றி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. வேலூர் சிப்பாய் கலகம் ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு. அடுத்தது இந்த வேலூர் சிப்பாய் கழகத்தை பற்றி நிறைய கேள்விகள் பின்னாடி வரும். ஸோ இந்த ஆண்டை முதல்ல நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம், ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு. மறுபடியும் பாளையக்காரர் முறையை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் பாளையக்கார நிர்வாக முறை யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். தமிழ்நாட்டில் பாளையக்காரர் நிர்வாக முறையை மதுரையை ஆண்ட நாய்க்கரான விஸ்வநாத நாயக்கர் எனும் நாய்க்கரும் அவருடைய தலைமை அமைச்சரான அரியநாதர் அப்படிங்கிற ரெண்டு பேரும் சேர்ந்து தான் தமிழ்நாட்டில் ஒரு எழுபத்தி ரெண்டு பாளையங்களை உருவாக்குறாங்க. தமிழ்நாட்டில் பாளையக்கார நிர்வாக முறையை அறிமுகப்படுத்தியவர் வந்து விஸ்வநாத நாயக்கர். அடுத்தது வேலூர் கலகம் நடைபெற்ற போது சென்னை கவர்னராக இருந்தவர் யார்? இதுவும் வேலூர் கழகத்தை பற்றியான ஒரு கேள்விதான். வேலூர் கலகம் நடைபெற்ற போது சென்னை கவர்னராக இருந்தவர் வந்து வில்லியம் பென்டிங். இந்த வில்லியம் பென்டிங் வந்து நிறைய முக்கியமான விஷயங்களை வரலாற்றில் செய்திருக்கிறாரு. அதில் இதுவும் ஒன்று. ஏன்னா இவருடைய ஆட்சியில் வந்து அந்த ரா இவர் வந்து சென்னையுடைய ஆளுநராக இருக்கார். ஆனால் இவருடைய நாலேஜுக்கே வந்து இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு ஒரு கிளர்ச்சி ஏற்பட போகுது, நாம் வந்து ரொம்ப அடாவடித்தனமாக வந்து தென்னிந்திய கிளர்ச்சியை அடக்கிட்டோம், ஸோ அதில் புகஞ்சிக்கிட்டு இருக்கிற அந்த நெருப்பு வந்து வேலூர் பக்கத்தில் இருக்கிற திப்பு சுல்தானுடைய வாரிசுகள் கூட சேர்ந்து கண்டிப்பாக ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிற நாலேஜே இவருக்கு போய் சேராத வண்ணம் பிரிட்டிஷ் அதிகாரிகள் நடந்துக்கிட்டாங்க, அல்லது பெருசாக அவங்க வந்து அலட்டிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ வில்லியம் பென்டிங் தான் வந்து சதி அப்படிங்கிற உடன்கட்டை ஏறுதல் நிகழ்வை ஒழிக்கிறதுக்கு ராஜாராம் மோகன் ராய் கூட சேர்ந்து பாடுபட்டார். இதையும் நாம் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது இது வந்து மராத்தியர் பகுதியிலேருந்து கேட்கப்பட்ட கேள்வியை நான் இதில் தெரியாமல் ஆட் பண்ணிட்டேன். மராத்தியர் பகுதியிலிருந்து தஞ்சாவூரில் முதல் மராத்திய அரசர் யார்? தஞ்சாவூரை ஆட்சி செய்த முதல் மராத்திய அரசர் யாருன்னு கேட்குறாங்க. அவர் வந்து வெங்கோஜி. இவர் தான் தஞ்சாவூரை ஆட்சி செய்த முதல் மராத்திய அரசர்.
அடுத்தது மருது பாண்டியர்கள் பற்றி ஒரு கேள்வி. சிவகங்கை சிங்கம் என அழைக்கப்பட்டவர் யார்? சிவகங்கை சிங்கம் என அழைக்கப்பட்டவர் சின்ன மருது. ஓகேங்களா? அதாவது பெரிய மருது, சின்ன மருது, இவங்க ரெண்டு பேர் தான் வந்து மருது சகோதரர்கள். பெரிய மருது வேலு நாச்சியாருக்கு தலைமை அமைச்சராகவும், சின்ன மருது தலைமை தளபதியாகவும் பொறுப்பேற்று போர்களில் ஈடுபட்டிருந்தாங்க. ஸோ இந்த சின்ன மருது தான் சிவகங்கையின் சிங்கம் என அழைக்கப்படுறார். அடுத்தது தென்னிந்திய புரட்சி. தென்னிந்திய புரட்சியின் போது திண்டுக்கல் கூட்டிணைவு ஏற்பட்ட ஆண்டு ஜூன் ஆயிரத்தி எட்நூறு. நான் சொன்னேன் இல்லைங்களா, வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்படுறாரு. அதற்கு அடுத்த ஆண்டு திண்டுக்கல் கூட்டிணைவு நடைபெறுது. அதற்கு அடுத்த ஆண்டு தான் என்ன பண்ணுறாங்க, திருச்சி பிரகடனத்தை வெளியிடுறாங்க. ஓகே, மறுபடியும் தென்னிந்திய புரட்சி அடுத்த இதை பார்த்தோம்னா, தென்னிந்திய புரட்சியில் தலைமை ஏற்று நடத்திய அரசு யாருன்னு கேட்குறாங்க. தென்னிந்திய புரட்சினா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பூலித்தேவர்லேருந்து திருச்சி பிரகடனம் ஏற்பட்டது வரைக்கும் அந்த ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளாகவே ஆங்கிலேயருக்கு எதிராக தென்னிந்திய புரட்சி நடந்துக்கிட்டு தான் இருந்திருக்கு. அதில் தலைமை ஏற்று நடத்தியவர் வந்து ஜக்கம்மாள், வெள்ளை நாச்சியார், முத்தாயம்மாள், வேலு நாச்சியார்னு சொல்லியிருக்காங்க. இந்த வெள்ளை நாச்சியார் அப்படிங்கிறவங்க தான் வந்து வேலு நாச்சியாருடைய பெண் பிள்ளை. அவங்க தலைமை ஏற்றுக்கொள்ளலாம் இல்லை, வேலு நாச்சியார் தான் வந்து தலைமையேற்று போர் புரிஞ்சவங்க. ஸோ இந்த பேரை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த கேள்வி வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி ஒரு கேள்வி. கூற்று: வீரபாண்டிய கட்டபொம்மனை பிடித்து ஆங்கிலேயரிடம் கொடுத்த கொடுத்தவர் புதுக்கோட்டை ராஜா விஜய ரகுநாத தொண்டைமான். காரணம், இவர் ஆங்கிலேயரின் நண்பர். ஸோ இது நீங்கள் ஸ்கூல் புக் கண்டென்ட் படிக்கும்போது நல்லா தெரியும். வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆங்கிலேயருக்கு எதிராக வரி கொடுக்க மாட்டேன், இல்லை நான் வந்து வரியை கொடுத்துட்டேன், என்னை வந்து அவமதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு கோவப்படுறாரு. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கிட்ட கொஞ்சம் சமாதானமாக போடுறாரு. மருது சகோதரர்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக தீவிரமாக வந்து போர் புரிய அல்லது எதிர்ப்பு செயல்பாடுகளில் இறங்க போகிறாங்க, இறங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே மருது சகோதரர்களுடன் இணைந்து ஆங்கிலேயரை எதிர்க்கணும்னு நினைச்ச வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆங்கிலேயருக்கு யார் யாரெல்லாம் துணை போனாங்களோ அந்த பாளையக்காரர்களையெல்லாம் மிரட்டி அவங்கள ஆங்கிலேயருக்கு எதிராக செயல்படணும் அப்படின்னு அவர் கேட்டுக்கிறாரு. அதில் கோபம் அடையக்கூடிய ஆங்கிலேயர்கள் எனக்கு எதிராகவே என்னோட ஆட்களையெல்லாம் திருப்ப பார்க்குறியா அப்படின்னு அவங்க கோவப்பட்டுட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் மேலே போர், அதாவது அவருடைய பாளையமான பாஞ்சாலங்குறிச்சியின் மீது வந்து போர் தொடுக்கிறாங்க. போர் தொடுக்கும்போது போரிலிருந்து தப்பித்து இவங்க வந்து புதுக்கோட்டை பகுதியில் வந்து புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய காடுகளில் வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்படி புதுக்கோட்டை காடுகளில் ஒளிஞ்சுக்கிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மனையும் அவங்க தம்பி தம்பி ரெண்டு பேர், ஊமைத்துரை, செவத்தையா, இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கு கூட வீரபாண்டிய கட்டபொம்மன் மூணு பேர்த்தையுமே ஆங்கிலேயரிடம் பிடிச்சு கொடுத்தது வந்து ராஜா விஜய ரகுநாத தொண்டைமான். ஸோ இது சரியானது தான். அப்போ கூற்று காரணம் ரெண்டுமே சரி.